இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 22 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உமோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். அதாவது எல்லா திசைகளிலிருந்தும் இறையாட்சியின் பொழுது வருவார்கள். எல்லா மக்களுக்கும் அங்கே சம உரிமை உண்டு என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏனென்றால் யூதர்கள் நினைத்தார்கள் கடவுள் தங்களுக்கு மட்டுமே உரியவர் என்று. மற்ற மனிதர்களை அவர்கள் ஏளனமாக பார்த்தார்கள், ஒதுக்கி வைத்திருந்தார்கள், புறந்தள்ளினார்கள். அவர்களுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இல்லை என்று நினைத்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவர் இயேசு இந்த உவமையை சொல்லுகிறார். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்றுதான் நாம் ஜெபிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அவர் எல்லோருக்கும் தந்தைதான். நாம் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள்தான். ஒருவேளை கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கடவுளை நம்பக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்பாதவர்களாக இருக்கலாம், வேறு மதத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம், ஏன் கடவுளின் மீது வெறுப்பு கொண்டவர்களாக கூட இருக்கலாம். எல்லோருக்கும் கடவுள் ஒருவரே. அவர் எல்லோருக்குமான வாய்ப்பை கொடுக்கிறார். எல்லோருக்கும் பந்தியிலே அமர்ந்து உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். கடவுள் நமக்கு மட்டும் சொந்தமல்ல. ஒரு சில வேளைகளிலே நாமே பல மக்களிடத்திலே சண்டை போடுகிறோம், இவர் எங்களுக்குரிய கடவுள் என்று. அப்படி அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள், இறையாட்சி, ஆண்டவருடைய வார்த்தை எல்லோருக்கும் பொதுவான ஒன்றுதான். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ஒரு பொது உடைமை சமூகமாக வாழ்ந்தார்கள். எல்லாவற்றையும் பொதுவில் வைத்து வாழ்ந்தார்கள். தங்களுக்கென்று நிலத்தை வைத்துக் கொள்ளவில்லை, தங்களுக்கென்று நகையை வைத்துக் கொள்ளவில்லை, தங்களுக்கென்று சொத்தை வைத்துக் கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் பொதுவில் வைத்து தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று நாம் கடவுளின் பெயரால் கூட சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். பேதுருவின் போதனையை கேட்டு திருந்திய மக்கள் நாங்கள் பேதுருவின் கேபாவின் மக்கள் என்றும், பவுலின் போதனையை கேட்டு திருந்திய மக்கள் அல்லது இயேசுவை நம்பிய மக்கள் நாங்கள் பவுலை சார்ந்தவர்கள் என்றும், அப்போலோவின் போதனையை கேட்டு நற்செய்தியை நம்பியவர்கள் நாங்கள் அப்போலோ கிறிஸ்தவர்கள் என்றும் சொல்லி அவர்களுக்குள்ளாகவே சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். நாமும் இப்பொழுது கிறிஸ்துவின் பெயரிலேயே பல சபைகளாக பிரிந்து பிளவுபட்டு கிடந்து நமக்குள்ளாக கூட சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியாய் கிறிஸ்துவின் பெயரில் கூட நாம் பிரிந்து பிளவுபட்டு கிடக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் எல்லா திசைகளிலும் இருந்தும் இறையாட்சியின் பந்தியிலே வந்து அமர்வார்கள் என்று சொல்லுகிறார். அதாவது எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரால் கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாய் இருக்கிறேன் என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இணைந்து வருகிற பொழுது, ஒன்றாய் இருக்கிற பொழுதுதான் அங்கேதான் கடவுள் இருக்கிறார். ஆலயத்தில் மட்டுமல்ல, நாம் இணைந்து ஒற்றுமையாக சேர்ந்து வருகிற பொழுது கடவுள் நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். நாம் சண்டை போட்டுக்கொண்டு கடவுளின் பெயரிலே அல்லது சாதியின் பெயரிலே மதத்தின் பெயரிலே நாம் ஏழை பணக்காரர் என்ற பெயரிலே பிளவுபட்டு கிடக்கிறோம் என்று சொன்னால் அங்கே கடவுள் பிரசன்னமாய் இருக்க மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது. நாம் சுயநலத்தோடு பேராசையோடு பல நேரங்களிலே இது நமக்கு மட்டுமே என்று சொல்லி சுரண்டி கொண்டிருக்கிறோம். அந்த நிலைகளிலிருந்தெல்லாம் இன்று நாம் மாறுபட வேண்டும், விடுதலை பெற வேண்டும். கடவுள் எல்லோருக்கும் உரிமையானவர், கடவுள் எல்லோருக்கும் சொந்தமானவர், இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. எனவேதான் இந்த உணர்வு இருந்தால்தான் நாம் இந்த உலகத்திலே இயற்கை வளங்களை சுரண்ட மாட்டோம், இன்னுமாக சக மனிதர்களை ஏளனமாக இழிவாக கருத மாட்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற உணர்வும் எண்ணமும் இயேசுவை நம்பக்கூடிய, இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். எனவேதான் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார், இதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நாம் சமத்துவத்தை உருவாக்கக்கூடியவராய் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கடைசியாக இருந்தால் முதன்மைப்படுத்தப்படுவோம். நாம் இந்த உலகத்தின் பார்வையிலே தாழ்நிலையில் இருந்தால் அல்லது புறக்கணிக்கப்பட்டிருந்தால் நாம் மூளைக்கல்லாக உயர்த்தப்படுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் ஏழை எளிய புறந்தள்ளப்பட்ட மக்களின் சார்பாக இருக்கிறார். ஆணவத்தோடு நான், எனது, என்னுடைய கோவில், என்னுடைய இடம், என்னுடைய குடும்பம், என்னுடைய சொத்து என்று ஆணவத்தோடும் சுயநலத்தோடும் இருப்பவர்களைத்தான் கடவுள் வெறுத்து ஒதுக்குவதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்நிலையில் இருப்பவரை ஆண்டவர் உயர்த்துவார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து விடுவார். இதோ இந்த நாளிலே கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர். இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே இந்த பரந்துபட்ட மனநிலையில் இருப்போம். நம் உள்ளத்திலே சாதிய பாகுபாடுகள் இருக்கலாம், மத வேறுபாடுகள் இருக்கலாம், இன்னும் எத்தனையோ நிலைகளிலே நாம் சக மனிதர்களை ஏளனமாக பார்த்திருக்கலாம். நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். கடவுள் எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று சொன்னால் நாமும் அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளும் எல்லோருக்கும் மதிப்பு கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்களும் எல்லா மக்களையும் உம்முடைய பிள்ளைகளாக பார்க்கவும், இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது என்ற எண்ணத்திலே நாங்கள் ஒரு வகையான பொது உடைமை சமூகமாக, அன்பிய குடும்பங்களாக இணைந்து வாழ நல்ல மனதை நீர் தருவீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொடுவீராக. நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து பயந்து கொண்டு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறார்கள். இதோ அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் திருமண வாழ்க்கையும் குழந்தை செல்வத்தையும் அவர்கள் விரும்பியது போல நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. வயது முதிர்ந்த பெற்றோர்கள், ஊனமுற்றவர்கள், இவர்களை அன்பாய் கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போனவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீரே கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நீர்தாமே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் முடிவுகளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களை திடப்படுத்தும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க, உம்முடைய வார்த்தையின்படி வாழ, குடும்பமாய் இணைந்து ஜெபிக்க எங்களுக்கு ஆர்வத்தை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.